குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம், என்னோடய பேர் ராஜா. நான் வந்து அம்மாப்பேட்டை பேரூராட்சியில் செயலாளராக பணிபுரிகிறேன். சொந்த ஊர் அரியலூருங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆறு ஏழு ஆண்டுகளாக நம்ம அம்மாவை வந்து எனக்கு பழக்கம். அம்மாவோட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக நீண்ட நாட்களாக நாங்கள் வந்து பழக்கத்தில் இருக்கிறதால அம்மாவோட அம்மாக்கிட்ட எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், ரெண்டு அனுபவங்கள், அந்த ரெண்டு அனுபவங்களும் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். முத முத முதன் முதலாக பார்த்தீங்கன்னாக்க கடந்த சித்திரை வருஷ பிறப்பு, கடந்த சித்திரை வருஷ முதல் அந்த வருஷ பிறப்புக்கு அடுத்த நாள் என்னுடைய எழுபத்தஞ்சு வயதுடைய என்னுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை சரியில்லாமல் திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டாங்க விடிய காலையில். அவங்கள வந்து டா டாக்டர்கிட்ட கூட்டு போய் உடனடியாக டாக்டர் கூட்டு போய் செக் பண்ணோம். செக் பண்ணப்போ டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு சிவியர் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதனால் நீங்கள் உடனடியாக திருச்சியில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு அவங்கள வந்து செக் பண்ணி இது பண்ணால் தான் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் உடனடியாக தாமதம் வந்து உடனே கூப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. நாங்கள் கார் வச்சு திருச்சியில் உள்ள காவேரி மருத்துவமனைக்கு ஹார்ட் அது அந்த காவேரி மருத்துவமனைக்கு கூட்டு போய் அதை அட்மிட் பண்ணோம். டாக்டர் செக் பண்ணிட்டு என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு ரொம்ப சிவியர் பிளாக் இருக்குது, அதனால் உடனே ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் பணத்தை கட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க ஆஞ்சியோ பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஹார்ட்டை ஸ்கேன் பண்ணுறப்ப அவங்க ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதயத்தை சுற்றி உள்ள தசைகள் வந்து பார்த்திங்கனாக்கா நஞ்சு போய் பிஞ்சிருச்சு, அது பிளட் லீக் ஆகிட்டுருக்கு, அதனால் வந்து ஆப்ரேஷன் ஆஞ்சியோ பண்ண முடியாது, அவங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணால் வேஸ்ட்டு தான், அதனால் ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆப்ரேஷன் பண்ணால் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு ஒரு சதவீதம் தான் வாய்ப்பு, அதனால் நீங்கள் வந்து அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருங்க, அவங்க இப்போ ஒன்று ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் உயிரோடு இருப்பாங்க, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. அந்த சூழ்நிலையில் இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம கலைச்செல்வன், நம்ம திருவையாறில் உள்ள கலைச்செல்வன் ஐயா இஓ ஐயா மூலமாக நம்ம நம்ம கண்ணன் ஐயா அம்மா அவர்களுக்கு நாங்கள் ஐயா கண்ணன் ஐயா வந்து நாங்கள் எல்லாருமே திரும்ப அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அம்மாவுக்கு வந்து இந்த தகவலை வந்து கலை கலைச்செல்வன் ஐயா தான் தகவல் சொன்னாங்க. இதுமாதிரி ரா ராஜாவோட அம்மா ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க, அதுமாதிரி உயிர் பிழைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, டாக்டர் ஒரு நாலு மணி நேரம் தான் கெடு கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு கூட்டு போக சொல்லிட்டாங்க, இதுமாதிரி இருக்குது அப்படின்னு தகவலை வந்து நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தகவலில் சொல்லி சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்கனாக்கா, எல்லாருமே வந்து ஒரு சம்பிரதாயமான வார்த்தை என்னன்னாக்கா, ஹாஸ்பிட்டலில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கனாக்கா அவங்கள பார்க்க போகிறவங்க அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், பரவாயில்ல, உடல்நிலை சரியாயிடும், சீக்கிரம் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை தான் நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம அம்மா வந்து அதே மாதிரி வார்த்தையை வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, உடல்நிலை சரியில்லைங்கிறது ஒரு பக்கம், சீரியஸாக ஒரு நாலு மணி நேரம் தான் அவங்க உயிரோடு இருப்பாங்க அப்படிங்கிற தகவலை டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருந்தும் அம்மா வந்து ராஜாவோட அம்மா எந்த விதமான இதுவும் இல்லாமல் நல்லபடியாக வீடு திரும்புவார்கள், நல்லமுடன் வீடு திரும்புவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கலைச்செல்வன் ஐயாட்ட தகவலாக சொல்லி சொன்னாங்க. இந்த தகவல் கலைச்செல்வன் ஐயா திருப்பி எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு இது மாதிரி சொல்கிறாங்க, அம்மாட்ட சொன்ன இது மாதிரி தகவல் எல்லாத்தையும் அம்மா நல்லபடியாக வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு அந்த சமயத்தில் ஒரே பதட்டம், என்னடா டாக்டர் வந்து நாலு மணி நேரத்தில் நாலு மணி நேரம் தான் டைமு, அதுக்கு அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க அப்படின்னு வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னடானாக்கா அம்மா பொழைச்சி நல்லபடியாக வந்துருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அந்த சமயத்தில் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க முடியல. நான் சரி அதுக்கிடையில் என்ன ஆச்சுனாக்கா டாக்டர்கிட்ட சொல்லி நீங்கள் நாலு நான் வீட்டில் உயிரோடு அவங்க பார்க்குறப்ப நல்லா ஸ்டேபிளாக இருக்கிறாங்க, அதாவது நல்லா இருக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்கு வந்து லீக் ஆகிட்டு இருக்கு, லைட்டாக நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆள் நல்லா இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நான் வீட்டுக்கு கூட்டு போய் என்ன பண்ணுறது டாக்டர், அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், ஆஞ்சியம் பண்ண வேண்டாம், உங்களால் முடிஞ்ச மற்ற ட்ரீட்மெண்ட் ஏதாவது சிசியூ ஐசியூவில் வச்சு அவங்களுக்கு ஏதாவது குளுக்கோஸ் போக்குவரத்து வேறு என்ன மாத்திரை இருந்தாலும் சரி பண்ண முடியுமோ சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முடிஞ்சவளவு அவங்களை எங்கேயும் பார்த்துங்க, அப்படி ஏதாவது ரிஸ்க் ஆனிச்சுன்னா நான் வீட்டுக்கு கூட்டு போய் எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்படி சொல்லிட்டு அவங்கள ஐசியூவில் அனுப்பிச்சு விட்டு நான் வந்து வெளியில் வந்துட்டு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ஃபோன் பண்ணி சொல்லி ஜ வீட்டெல்லாம் ஒதுக்கி வைக்க சொல்லி சொல்லி ஃபோன் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுக்கு என்ன சொல்ல போனால் ஃபோட்டோ, அதாவது போஸ்ட் அடிக்கிறதுக்கு ஃபோட்டோ கூட ரெடி பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறதுன்னு எனக்கு அது அப்படி தான் நினைக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா டாக்டர் சொன்னது நாலு மணி நேரம் தான் டைம். இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியானம் ஒரு நாலு அஞ்சு மணி போல் திருப்பி போய் எங்கள் அம்மா போய் சிசியூவில் பார்க்குறதுக்கு விடலை, யாரையும் விடலை. அந்த நர்ஸுக்கிட்ட தான் கேட்குறேன், என்னம்மா எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அவங்க நல்லா இருக்காங்க, அதாவது என்னன்னாக்கா நல்லா இருக்காங்க எங்களால் சொல்ல முடியாது, ஆனால் யூரின்லாம் போகலை வந்து, ஆனால் சாதாரணமாக படுத்துருக்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து யூரின் போகலை, மிச்சத்தை நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்ட்டாங்க. யூரின் போகாமல் காலையிலேருந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பாட்டில் குளுக்கோஸ் ஏறிடுச்சு, ஆனால் யூரின் போகாமல் வயிறுலாம் உப்ப ஆரம்பிச்சிருச்சு, அதனால் எங்களால் சொல்ல முடியாது, டாக்டர்கிட்ட கேட்டுங்க அப்படின்னா. ஒரு ஆறு மணிக்கு டாக்டர் வந்தார். டாக்டர்கிட்ட கேட்டோம், இப்போ எதுவும் சொல்ல முடியாது, பார்ப்போம், நைட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஒரு ஒன்பதே முக்கால் பத்து மணி போல் திருப்பி டாக்டர் வந்து நைட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு பா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. டாக்டர் கூப்பிட்டு இதுமாரி வந்து அந்த தசைகள் அந்த சைடில் இது கிழிஞ்சிருந்த அந்த நஞ்சு கிழிஞ்சிருந்த தசைகள் வந்து திரும்பவும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டுத்தையும் கொஞ்சம் ஜா அதாவது நம்ம காயம் பட்டுச்சுன்னா எப்படி இந்த ரத்தம் வர்றது நிற்குமோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பூசின மாதிரி இருக்குது, இருந்தாலும் அதை வந்து ஸ்டேபிளாக இருக்குமான்னு எங்களால் சொல்ல முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார். நாங்கள் சரின்ட்டு அவங்கள இது பண்ணிவிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலே தங்கியிருந்தோம், நானும் என் மனைவியும். ஒரு விடிய காலையில் ஒரு மூன்றரை நா மூன்றரை மூணே முக்கால் போல் எங்கள் அம்மா பேரை சொல்லி அது மாதிரி செல்ல மட்டன்ற கூப்பிடுங்க, யார் இருக்கான்னு கூப்பிட்டாங்க. எனக்கு தூக்கி தூக்கி வாரி போட்டுச்சு, திருச்சா பிடிச்சேன், ஐயோ ஏதோ ஆயிடுச்சோ என்னமோ தெரியல அப்படின்ட்டு ஏஞ்சி ஓடுறேன். போனதும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, உங்கள் அம்மா வந்து இதுமாரி வந்து ப பசிக்குது பால் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னாங்க. எப்படி இருக்காங்கம்மா அப்படின்னு. இப்போ யூரின் கொஞ்சம் நல்லா நல்லா ஃப்ரீயாக போய் போயிட்டுருக்குது, பசிக்குதுங்கிறாங்க, பால் பாலும் பிஸ்கட்டும் தான் கொடுங்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு மனசுக்குள்ளே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பால்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். காலையில் திருப்பி ஒரு பத்து மணி போல் டாக்டர் வந்து பார்த்துட்டு திருப்பி ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. நைட்டு இருந்ததோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் என்னன்னாக்கா இன்னும் ஒரு நாலு நாள் வச்சிருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களை அனுப்புகிறோம் அப்படின்னாரு. நான் இப்போ நினச்சது வந்து நான் உடனடியாக நினச்சது அம்மாவை தான். ஏன்னா டாக்டர் முதல் அப்போ சொன்னப்போ நாலு மணி நேரத்தில் வந்து அவங்களுக்கு நாலு மணி நேரம் தான் கேடு, அதுக்குள்ளே நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாள் கழிச்சு நான் உங்களை அனுப்பிச்சி விட்டுறோம், நல்லபடியாக அனுப்பிச்சி விட்டுறோம் நான் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னது எனக்கு உண்மையாக அந்த சமயத்தில் வந்து நம்ம அம்மாவை தான் நினச்சிக்கிட்டேன்.
அவர் அதே போல் ஒரு அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அஞ்சாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு மூ வந்து இது நடந்தது கடை இப்போ நான் ஒன்றரை வருஷம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டு லாஸ்ட்டு மே மாதம் நடந்தது, ஏப்ரல் மாதம், இப்போ கிட்டத்தட்ட டிசம்பர் ஒன்றரை வருஷம் முடிஞ்சிருச்சு. எங்கள் அம்மா மூணு மாதம் தான் மாத்திரை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாத்திரைலாம் எதுவும் சாப்பிட்றதில்ல. எல்லா வகையான சாப்பாடும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஆளுங்க யாருமே வீட்டில் சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லா வேலையுமே செய்வாங்க. அது மாதிரி இப்போ அவங்க எழு வயசு எழுபத்தஞ்சி எழுபத்தாறு நடக்குது, இருந்தாலும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது வரலும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நம்ம அம்மாவோட ஆசையும் அருளும் தான். நான் வந்து அம்மாப்பேட்டை பேரூராட்சியில் செயலராக பணிபுரிகிறேன். எங்களோட அலுவலகத்தில் ஒரு ஒரு அதாவது கிரிமிட்டேரியம், அதாவது சுடுகாடு எரிவாயு தகன மேடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இறந்தவங்களை வந்து எரிக்கிற சுடுகாடு கட்டுறதுக்காக ஒரு டெண்டர் விட்டு ஒரு ஒன்றரை கோடி ரூபாயில் டெண்டர் விட்டு அந்த பணியை ஆரம்பிக்கிறது. ஒரு வாய்க்கால் எல்லா இடத்துலையும் தம்ம பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஒட்டி இல்லை ஆற்றை ஒட்டி தான் நம்ம சுடுகாடுகள் அமைஞ்சிருக்கும். எங்கள் அம்மாப்பேட்டையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாய்க்காலை ஒட்டி நடுவில் வந்து ரெண்டு பக்கம் வாய்க்கால், நடுவில் வந்து ஒரு காலி இடத்துல கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே அந்த சுடுகாடு செயல்பட்டு இருந்திருக்கு. அந்த இடத்துல கட்டுறதுக்கு டெண்டர்லாம் விட்டு நாங்கள் இது பண்ணுறப்ப பக்கத்தில் உள்ள வயலில் இருந்த வயல் பக்கத்து வயலோட உரிமையாளர் என்ன பண்ணார், வாய்க்கால்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு சுடுகாடு கட்டுறாங்க, அதனால சுடுகாடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டில் அவங்க கேஸ் போட்டாங்க. அந்த கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டேவும் வாங்கிட்டாங்க, ஸ்டேவும் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த பணியை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே பணியை ஆரம்பிக்க முடியாமல் நாங்கள் ரொம்ப தடுமாறிட்டு இருந்தோம். அந்த சுச்சுவேஷனில் என்ன ஆச்சுனாக்கா ஒரு ஒரு பப்ளிக் டாய்லெட், ஒரு பொதுமக்களுக்கான ஒரு கழி, ஒரு தாழ்த்தப்பட்ட அந்த ஏரியாவில் உள்ள பொதுமக்களுக்கு ஒரு கழிவறை வருது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு. அதை கட்டுறதுக்கு இடம் இல்லாதனால என்ன பண்ணணும், அந்த சுடுகாடு போகிறதுக்கான பாதையில் முன்னாடியே அந்த இடத்துல கட்டுறதுக்கு ரெடி பண்ணி பணி ஆரம்பிச்சாச்சு. பணியை ஆரம்பித்ததும் அந்த ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் போட்ட அவர் என்ன பண்ணாருனாக்கா வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டார். என்னன்னாக்கா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. என்னென்னா ஸ்டே கொடுத்த இடத்துல வந்து இவர் வந்து கட்டட வேலை ஆரம்பித்து செய்கிறாரு, அதனால் வந்து இவர் இது அதை வந்து இது பண்ணணும், இவர் மேலே இவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கோர்ட்டில் contempt of court case file பண்ணுறாரு. கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு ரெண்டு ஹியரிங் வந்துச்சு. ரெண்டு ஹியரிங்க்கும் நான் நேராக போய் அட்டன் பண்ணேன். ஆனால் கேஸ் ரீச் ஆகலை. அடுத்த தேதி வாய்தா தேதி மாற்றி வச்சுட்டாங்க. அது போல் அந்த ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த கேஸ் ஹியரிங் வருது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு திறப்பு விழாவுக்கு எங்களோட அமைச்சர் வந்து வந்திருந்தார். அன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி தான் டேட்டு கொடுத்து அது திறப்பு விழா நடக்குது. அதனால் எனக்கு அந்த இருபத்தி ஏழாம் தேதி கேஸில் போய் என்னால் அந்த கோர்ட்டுக்கு போய் ஆஜராக முடியல. அந்த தேதியில் நடந்த ஹியரிங்கில் என்ன பண்ணிக்கிறாங்கனாக்கா மாதிரி வந்து இஓ வந்து இது மாதிரி கேஸுக்கு அப்பியர் ஆகலை, ஆஜராகலை. அது இல்லாமல் வந்து அதனால் வந்து அடுத்த ஹியரிங்குள்ளார வந்து இந்த கேஸ் சம்மந்தமாக அவர் வந்து அவரோட தன்னிலை விளக்கத்தை தெரிவிக்கணும், அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவல் எங்கள் ஜிபி வந்து எனக்கு தகவல் சொல்லாமல் விட்டுட்டார். இது என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியாது, இந்த தகவல் எதுவும் தெரியாது. திருப்பி வந்து கேஸ் வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து திருப்பி ஹியரிங் வருது. அந்த ஹியரிங் வந்தப்போ இப்போ நான் வந்து அன்னைக்கு அன்னைக்கும் என்னால் போக முடியல. அந்த சுச்சுவேஷனில் வேறு ஏதோ ஒரு காரணத்தால் போக முடியாமல் போயிடுச்சு. திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, ஜட்ஜி என்ன பண்ணிட்டாங்க, வந்து ஜூன் ஒன்றாந்தேதி கோர்ட்டுக்கு அப்புறம் ஹாலிடேஸ், மே மாதம் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஜூன் ஒன்றாந்தேதி கோர்ட்டு திறக்குது. ஜூன் ஒன்றாந்தேதி கோர்ட்டு திறக்கிறப்ப அன்னைக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு பாபநாசம் கோர்ட்டுக்கு அந்த சம்மன் அனுப்பிச்சு அது மூலமாக கோர்ட்டு மூலமாக எனக்கு சம்மன் சர்வ் ஆகுது.
என்னன்னாக்கா இதுமாதிரி வந்து கோர்ட்டு காலையில் பத்து மணிக்கு வரலன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதாவது எனக்கு எகென்ஸ்டாக ஜட்ஜ்மெண்ட் ப ப வழங்கிடும்னு சொல்லி இது அந்த சம்மன் சர்வ் ஆகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனையெல்லாம் இது பண்ணிவிட்டு நான் கலை ஐயா கலை ஐயாட்ட வந்து இது மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இந்த கோர்ட்டு பிரச்சனை ரொம்ப சிவியராக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இது என்ன நடக்கும்னு தெரியல, என்ன பனிஷ்மெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்களாட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற தகவலாம் நம்ம கலை செல்வன் ஐயாட்ட சொல்லி சொல்லுவோம். அதை வந்து நம்ம ஐயா வந்து நம்ம அம்மாட்ட தகவல் சொல்லி சொல்கிறாங்க, இதுமாதிரி ராஜா சாருக்கு ஒரே பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, நீதி இதில் கோர்ட்டில் ரொம்ப சிவியரான பிரச்சனையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவோம். ராஜாவை கவலைப்படாமல் இருக்க சொல்லு, அந்த கேஸ்லேருந்து ராஜா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வருவாப்புல, எந்த வித அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக வெளியில் வருவாப்புல, கேஸ் நல்லபடியாக முடியும், பயப்படாமல் இருக்க சொல்லு ராஜாவை அப்படின்னு சொல்லி சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இந்த தகவலையும் எனக்கு வந்து கலை ஐயா சொல்கிறாரு. நான் அந்த ஒரு வார காலமாக ரொம்ப மன உளைச்சல், என்னென்னா அந்த கேஸில் நிறையா ஒரு சிக்கலான கேஸு, ஸ்டே கொடுத்த இடத்துல கட்டினது தப்பு, நம்ம ஹியரிங் போகாமல் கோர்ட்டில் ஆஜராகாமல் இப்போ நம்ம ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டோம், இப்போ என்னடா எப்படியா இருந்தாலும் என்ன ஏதாவது ஃபனிஷ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் சர்வீஸ் ஆகிடுச்சு எனக்கு. இது வரலும் ஒரு சின்ன மெமோ கூட நான் வாங்கினதில்லை, அந்தளவுக்கு நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பேன். இதுமாரி ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ரொம்ப ப இதை ரொம்ப பயந்துட்டேன் நான். என்னென்னா கோர்ட்டில் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஃபனிஷ் பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன். ரெண்டு பேர் உள்ள, அதாவது பெஞ்ச் கோர்ட்டு, இது அந்த கன்னடா கோர்ட்டு பெஞ்ச் கோர்ட்டு, ரெண்டு பேர் ரெண்டு ஜட்ஜி உட்காருவாங்க. இது வந்து நாங்கள் வந்து அந்த ஜூன் ஒன்றாந்தேதி கோர்ட்டில் போய் கேஸ் அன்னைக்கு ஹியரிங் அன்னைக்கு கோர்ட்டில் போய் உட்காந்துருக்குறோம். மதியானம் ரெண்டரை மணிக்கு மேலே கேஸ் வந்து ஹியரிங் வந்துச்சுங்க. அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரு அந்த இடம் சம்மந்தமாக எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கிடைக்காம இருந்துச்சு ரொம்ப நாள். அந்த கேஸ் வர்ற அன்னைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த டாக்குமெண்ட், அந்த இடத்துக்கான டாக்குமெண்ட் சில நூறு வருஷமாக அந்த சுடுகாடு அங்கே செயல்பட்டு இருக்குங்கிறதுக்கான டாக்குமெண்ட்லாம் ஒரு சில டாக்குமெண்ட்லாம் எங்களோட ரெக்கார்டு வந்து தேடி கண்டுபிடிச்சி அன்றைக்கி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எடுக்கிறோம். நாளைக்கு ஹியரிங் ஒன்றாம் தேதினா முப்பதாம் தேதி தான் கையில் கிடைக்குது எனக்கு. அதுக்கு பிறகு அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு இது பண்ணி நம்ம மதுரையில் வந்து நம்ம தலைமை அரசு தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரலை வச்சு நாங்கள் இந்த கேஸை வாதாடணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்லாம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணதும் ஜட்ஜி என்ன சொன்னாங்கன்னாக்கா, அவங்க ஸ்டே கொடுத்தது நம்ம வந்து கிரிமிட்டோரியம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்க ஸ்டே கொடுத்தோம். அவர் கிரிமிட்டோரியம் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கல, இது வரையும் நான் அந்த ஒர்க்கு ஆரம்பிக்கல. டாய்லெட் வந்து அதுக்கான பாதையில் வெளியில தான் கட்டிருக்கிறாரு, அது வந்து ரோட்டு ரோடு சைடில் தான் கட்டிருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் யூஸ் தான் கட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த கேஸ் தள்ளுபடி, அந்த கன்னட கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த கேஸை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு தள்ளுபடி பண்ணாங்க. அந்த சமயத்தில் நான் நினச்சது என்னன்னாக்கா, உடனே வந்து இந்த தகவல் வந்து அம்மாவுக்கு தான் தகவல் சொன்னேன், இதுமாரி இந்த கேஸ்லேருந்து நான் நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு தகவல் சொன்னதும் நான் தான் அப்பயே சொன்னேன், நீ தான் நம்ப மாட்டேங்கிற ராஜா அப்படின்னு சொல்லி விட அம்மா கேஸ் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ம ஜட்ஜியோட மனநிலையை பொறுத்து என்னை சாதாரணமாக அதாவது ஒரு சிறிய அபராதம் வச்சும் ஃபைன் பண்ணலாம், என்னோட ச சர்வீஸ்லேருந்தும் டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் பண்ண சர்வீஸ் கூட பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சிவியரான பிரச்சனை அந்த பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து எந்த விதமான வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த வழக்குலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தது அம்மா தான். அம்மாவுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.